ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் பாகம் 2 தாய் மகளே செல் என்ற நூலிலிருந்து பாடல்களும் அது சார்ந்த தகவல்களும் என்ற வரிசையில் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் என்று பாடல் எண் 159, குபேரனைப் போல குடிமக்களை ஆதரிக்கும் அமைப்பை கொண்ட ஜாதகர்கள் என்ற தகவல் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் 159. குருமதியும் சுங்கன் புந்தி குமரனுக்கு வியம் 6-8 மேவ சேயன் குவலயத்தில் குபேரனைப் போல் குடிமக்களையும் ஆதரிப்பான் தாயே அதுகே. இருப்பிடமும் நிலைவிதியும் ஏற்றதல்ல எனில் தீதே பயனாம் கூறும் இருப்பிடமும் நல்ல மனையாகில் நன்று நீயுரைப்பாய் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயை பார்த்து கூறுகிறாள், தாயே, குரு, சந்திரன், சுக்கிரன், புதன் ஆகிய நால்வரும் இணைந்து லக்கினத்துக்கு 6, 8, 12 இடங்களில் அமர்ந்து இருந்தால் ஜாதகன் குபேரனைப் போல் செல்வம் பெற்றவனாகவும் அநேக குடிமக்களையும் பாதுகாப்பவனாகவும் அமைகிறான் என்று மகள் கூற, அதற்கு தாயும் கூறுகிறாள், மகளே, இந்த கிரகங்கள் நின்று இருக்கின்ற ஸ்தானங்கள் பாவகிரகத்தின் வீடாகில் தீய பலன்களே நடக்கும், சுப கிரகத்தின் வீடாகில் மேற்சொன்ன நற்பலன்களை எடுத்துரைப்பாய் என்று பாடலினுடைய தகவலை முடித்துள்ளார். பொதுவாகவே நாம் என்ன சொல்லுகிறோம், லக்கணத்துக்கு 6, 8, 12 இடங்களில் ஒரு கிரகம் அமர்ந்து தசாபுத்தியை நடத்தும் காலம் சிறப்பில்லை என்பது படித்து வருகிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பாடல் சற்று வித்தியாசமாக இருக்கிறதே என்று கவனிக்கும் பொழுது நன்றாக உற்று கவனித்து பாருங்கள். லக்கணத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திற்கு பாக்கியஸ்தானம், லக்கணத்துக்கு 6ஆம் இடம், தனஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் என்பது அந்த ஸ்தானத்துக்கு சப்தமஸ்தானம், 12ஆம் இடம் என்பது அந்த ஸ்தானத்துக்கு, அதாவது தனஸ்தானத்திற்கு 11வது இடம் லாபஸ்தானம். இப்படி பார்த்தோமானால் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அமையும். அதே சமயத்தில் இவர்கள் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவுகளில் பலமான கசப்புகளையும் சங்கடங்களையும் தந்துவிடுகிறது. குடும்ப வாழ்க்கைக்கு உகந்த ஜாதகமாக இல்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது.
அடுத்து பல்லக்கு ஏறும் பாக்கியவான் என்ற தலைப்பில் பாடல் எண் 160. சாமி ஆட்சி உச்சம் கேந்திரம் சாமியுடன் சுபர் சேர ஜென்மன் கூறும் சௌபாக்கியன் சிவிகையுள்ளோம் கீர்த்தி நிதி வல்லவனாம் தாயே அதுகில் 11இல் அசுரர் ஏற பாலனுக்கு இளைய பிதா மாய்வான் சொல்லும் மதிவளமும் விதி கூர்ந்து பக்குவமாய் எடுத்துரைப்பாய் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயை பார்த்து கூறுகிறாள், தாயே, லக்னாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்று கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்திருக்க அவனுடன் சுபகிரகங்களும் இணைந்திருந்தால் ஜாதகன் மேலான பாக்கியங்கள் பெற்றிருப்பான், பல்லக்கு வைத்திருப்பான், புகழுடையவன், பெரும் செல்வமுடையவன் என்று கூறியுள்ளார். மகளே, 11ஆம் ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் பலர் சேர்ந்திருந்தால் ஜாதகனின் சிற்றப்பன், அதாவது தந்தையினுடைய இளைய சகோதரன் மரணத்தை சந்திப்பான். சந்திரன் 11 கூடையவன் நிலையையும் கூர்ந்து பார்த்து பின் யூகித்து பலன் உரைப்பாய் என்று கூறியுள்ளார். பொதுவாகவே சுபகிரகங்கள் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்றிருப்பின் அவர்களுக்கு கேந்திர திரிகோணாதிபதிகளினுடைய தொடர்பு வரும் பட்சத்தில் அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலம் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியத ஒன்றாகவே இருக்கிறது. சரி நண்பர்களே, அடுத்த பாடல். அடுத்து தரித்திரன் தனவான் என்ற தலைப்பில் பாடல் எண் 161. தனத்திற்கு மதியேக தனத்தை மெல்ல தேர்ப்பாக நோக்க சேய்க்கு தனமில்லை தரித்திரனாம் வாய்க்குளரன் செப்பலொற்றேன் தாயே அதுகில் சோமனுக்கு 6-8 சுருதிப்படி சுபக்கோள்கள் சேர சொல்லும் சுகவானாம் நிதியுமுள்ளோன் சொல் தவறான் வெற்றியுள்ளான் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயை பார்த்து கூறுகிறாள், தாயே, இரண்டாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இணைந்திருக்க இரண்டாம் வீட்டை எட்டாம் இடத்தில் உள்ள லக்னாதிபதி பார்வையிட்டால் ஜாதகனுக்கு செல்வம் கிட்டாது, வறியவன், வாய்ப்பேச்சு சரியாக வராது என்று கூறியுள்ளார். அதற்கு தாய் கூறுகிறார், மகளே, சந்திரனுக்கு 6ஆம் வீட்டிலும் 8ஆம் வீட்டிலும் சுபகிரகங்கள் இணைந்திருந்தால் ஜாதகன் சுகவாசி செல்வமுடையவன், வாக்கு தவறமாட்டான், அநேக விஷயங்களில் வெற்றி வாகை சூடுவான் என்று கூறியுள்ளார். பொதுவாகவே நடைமுறையில் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருச்சந்திர யோகம் என்பது எங்கு நின்றாலுமே ஒரு அவமானத்தையும் ஒரு சங்கடத்தையும் ஒரு பிரச்சனையையும் ஒரு இழப்பையும் ஒரு பாதிப்பையும் தராமல் விடுவதில்லை. இதில் லக்னாதிபதியும் இரண்டுக்குரியவனும் நின்ற நிலை நன்றாக அமர்ந்திருக்கும் பட்சத்தில் இந்த அவமானம் சங்கடங்கள் எல்லாத்தையும் ஈஸியாக கடந்து செல்லக்கூடிய பொருளாதாரத்தை தந்து விடுகிறதே ஒழிய குருச்சந்திரன் சேர்வது என்பது அவ்வளோ சிறப்பாக நடைமுறை அனுபவத்தில் பார்க்க முடியவில்லை. அதே மாதிரி சந்திரனுக்கு 6, 8, 12 அல்லது 6, 8 சுப கிரகங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சேர்ந்திருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அப்படி தொடர்பு கொள்ளும் கிரகங்கள் கோணாதிபதியாகவோ கேந்திராதிபதியாகவோ இருக்கும் பட்சத்தில் நல்ல செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 162, பரதேச சஞ்சாரன் என்ற தலைப்பில் களத்திரத்தான் தான் கெட்டு களத்திரத்தான் தன்பதியில் பாவர் நிற்க ஜென்மன் ஆசார ஏனன் ரோகமுள்ளோன் பூமியிலே நட்டமுண்டு தாயே. அருகில் பரதேச சஞ்சாரன் பாலியத்தில் பிதா கர்ம செய்வான் அன்றும் பாலனுக்கு களத்திர நஷ்டம் பதியறிந்து விதி கூறுவாய் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயை பார்த்து கூறுகிறாள், தாயே, ஏழுக்குடையவன் பலவீனப்பட்டு ஏழாம் வீட்டில் பாபக்கரங்கள் சூழ்ந்திருந்தால் ஜாதகன் ஒழுக்கம் கெட்டவன், நோயாளி, நிலம் சம்பந்தப்பட்டவில் நஷ்டம் ஏற்படும். இவ்வாறு மகள் கூற தாய் கூறுகிறார், மகளே, இந்த ஜாதகன் அந்நிய பிரதேசங்களில் அலைந்து திரிவான். சிறு வயதிலேயே தந்தைக்கு இறுதிக்கடன் செய்யவும் வாய்ப்பு உண்டு. மனைவியை இழக்க நேரிடலாம். இவற்றையெல்லாம் மற்ற கிரகங்களின் நிலையையும் சீர்தூக்கி பார்த்த பின் எடுத்துரைப்பாய் என்று கூறியுள்ளார். பொதுவாகவே சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அல்லது ஏழாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவக்கிரகங்களுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலத்தில் மனைவி மனைவி சார்ந்த விஷயம், தந்தை தந்தை சார்ந்த விஷயம், இந்த இரண்டும் முரண்பாடாக அமைந்து பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பொதுவாகவே இந்த ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அல்லது ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் இவர்கள் வெளியூரில் வெளிநாட்டில் சிறந்த செல்வத்தையும் செல்வாக்கையும் சேர்த்து விடுகிறார்கள். அதே சமயத்தில் குடும்ப விஷயத்தில் சங்கடங்களையும் பாதிப்புகளையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 163 செவ்வாயால் வரும் சிறப்பு என்ற வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இல்லில் சேய் கேந்தரிக்க இளைஞன் மூத்தோன் இழந்திடுவான் வினையாள் செல்லும் இளைஞனுக்கு மூத்தோன் நிற்க உதவியில்லை ஜென்மனுக்கு தாயே. அருகில் ஜென்ம ராசி ஒற்றையானால் சேய்க்கு மெத்த யோகம் செப்பு பயனாம் நல்ல ஜெகத்தில் நல்ல பேர் விளங்கும் ஜென்மன் லாபம் நிலையறிவாய் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயை பார்த்து சொல்கிறாள், தாயே, லக்கணத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் ஜாதகனுக்கு மூத்த சகோதரன் இருக்க மாட்டான். அப்படியே இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு எந்த உதவியும் கிட்டாது என்று கூறியுள்ளார். மற்றும் தாய் மகளை பார்த்து சொல்லுகிறாள், மகளே, இந்த அமைப்பில் லக்கணமானது மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ஒற்றை ராசியாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகனுக்கு பெரு அதிர்ஷ்டம் உண்டு. உலகில் புகழ் பெற்று திகழ்வார். லக்னாதிபதி மற்றும் 11 குடையவனின் நிலையை கூர்ந்து ஆராய்ந்து அறிந்த பின்பே இப்பலனை உறுதிப்படுத்துவாயாக என்று கூறியுள்ளார். இந்த லக்ன செவ்வாய் என்பது இளைய சகோதரத்தையோ மூத்த சகோதரத்தையோ சுமூகமான அமைப்போடு வாழ வைப்பதற்கான தகுதியை தருவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் லக்ன செவ்வாய் என்பது நிலம், நிலம் சார்ந்த விஷயம், வாழ்க்கை, வாழ்க்கை துணை, வண்டி, வாகனம், போக்குவரத்து, சொத்து, நிலம், இப்படி நிலையில்லாமல் நம்மிடம் வந்து சேர்ந்து நம்மளை நிலையில்லாமல் செய்ய வைக்கும் இப்படிப்பட்ட சொத்துக்கள் அனைத்து மேலும் ஒரு அதீத ஈடுபாடும் அக்கறையும் உள்ளதை நடைமுறையில் காண முடிகிறது. இவர்கள் அனைவரும், அதாவது லக்னத்தில் செவ்வாய் இருக்கும் ஜாதகர்கள் அனைவரும் அவர்கள் சேர்த்து வைக்கும் சொத்தை பின்வரும் சந்ததியினர் அலட்சியப்படுத்துகிறார் அல்லது அழித்து விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இது ஒரு தலைமுறையை கடந்து நடக்கிறது என்பது அனுபவத்தில் தெரிய வருகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிறன் பதம் காப்பதாமே.